பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றார், ரெண்டு முறை நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், இந்த டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணது ரெண்டு முறை நான் சொல்லிட்டேங்கிறதா இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த ஜெயம் ரவி இன்னைக்கு அவர் பேசினது, அவர் நடந்து கொண்ட விதம், அவருடைய அந்த ஆக்டிவிட்டி, ரெண்டு குழந்தைகள் இருக்கு. இன்னைக்கு மேடையிலையும் அந்த பையனை பற்றி தான் சொல்கிறாரு. நான் ஒரு ஸ்டெப் போட்டு காமிச்சேன், என் பையன் வந்து உனக்கு வயசாயிருச்சான்னு கேட்டான், அதனால் ரெண்டு நாள் ட்ரெயின் பண்ணிட்டு வந்து திருப்பி அந்த அதை போட்டு காமிச்சேன். அப்போ அந்த பையன் பற்றி நீங்கள் என்னுடைய என்னுடைய பர்சனல் மேட்டரை பற்றி பேசாதீங்க, வாழ வாழ விடுங்கள் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் அவருடைய பர்சனல் விஷயம். அப்புறம் கடைசியாக சொன்னது தான் பத்திரிகை சந்திப்பில் கனிஷா பற்றி பேசுகிறாங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவங்க ஒரு அறநூறு பேர் மேற்பட்டவங்களை காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பரபரப்பான செய்திகள் நான் எதுவுமே சொல்ல விரும்பல. ஏன்னா என்ன பரபரப்பான செய்திகள் எல்லாருக்கும் டைட்டில் வந்து ஒருத்தர் நேரடியாகவே கொடுத்துட்டு போயிட்டாரு. Jayam Ravi பார்த்த உடனே கேட்டாங்க, அவர்கிட்ட எதுவுமே கேட்கல, அவரே தான் சொன்னார், தயவு செஞ்சு யாரும் கெனிஷா பற்றி தவறாக எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் இதுக்கு முன்னாடி சொன்ன ஆர்த்திக்கும் இதுக்கும் நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க?
இல்லை, முதல்ல இந்த பிரதர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அதில் ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த சம்பவத்துக்கெல்லாம் பிறகு இந்த பரபரப்புக்கெல்லாம் பிறகு முதல் முறையாக மேடையில் ஜெயம் ரவியை பார்த்தோம். பார்க்குறப்ப கொஞ்சம் டல்லாக இருக்கார், ஒரு ஒரு மனச்சோர்வில் இருக்கிறாங்கிறது கிளியராக தெரியுது. அப்போ அந்த மேடையிலையும் சில விஷயங்கள் பேசினார். பர்சனல் லைஃப்பை பற்றி பேசாதீங்க, வாழ் வாழ விடு அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை சொல்கிறாரு. அதை தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு வெளியில் வர்றப்ப சில பத்திரிகையாளர்கள் வந்து கேட்குறப்ப தான் சில வார்த்தைகள் பண்ணாங்க. கனிஷாவை பற்றி தப்பாக பேசாதீங்க, அவங்க நிறையா பேரை வந்து ஹீல் பண்ணியிருக்கிறாங்க, அறநூறுக்கும் மேற்பட்டவங்கள ஹீல் பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள வந்து தப்பாக பேசாதீங்க, அவங்களும் நானும் சேர்ந்து வந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், அவங்க வந்து சர்டிஃபைடு தெரப்பிஸ்ட்டு, சைக்காலஜி தெரப்பிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். அதை தொடர்ந்து தான் பலரும் இதை பற்றி இன்றைக்கி இப்போ விவாதமாயிருக்கு. அப்போ இவருக்கும் அந்த கெனிஷா பிரான்சிஸ்க்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இவங்க தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லலை. பட் அவங்க ஒரு வெல்விஷர், நல்ல நண்பர் அப்படிங்கிற கேட்டகரியில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ அவருடைய தரப்புலன்னு சொல்லப்பட்ட விஷயம். இப்போ ஆர்த்தி தரப்புலேருந்து அவங்க கொடுக்கப்பட்ட விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து அவரை மீட் பண்ண முடியல, பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரியான பல பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றார், ரெண்டு முறை நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், நம்ம டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணது ரெண்டு முறை நான் சொல்லிட்டேங்கிறத இன்றைக்கி சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த ஜெயம் ரவி இன்னைக்கு அவர் பேசினது, அவர் நடந்து கொண்ட விதம், அவருடைய அந்த ஆட்டிடியூட் எல்லாம் பார்க்குறப்ப பழைய ஜெயம் ரவி இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அவருடைய பேச்சு அப்படியே கொஞ்சம் டல்லாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் முறை ஒரு மாதிரி பேசுகிறாரு. இந்த கெனிசா மேட்டரை வந்து அவர் பேசியிருக்கவே தேவையில்லை சொல்லப்போனால். அது அவருடைய பர்சனல் மேட்டர். நிறையா அதை பற்றி எழுதுறாங்க, நிறையா அதை பற்றி பேசுகிறாங்க, புலனாய்வு அமைப்புகள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நிறைய எழுதிட்டு இருக்கப்ப இதை பற்றி அவர் கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவர் பேசுனதுல வந்து நானும் அவரும் சேர்ந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க போகிறோமா அந்த அளவுக்கு அப்படி அவர் பேசுகிறது தான் ஒரு பெரிய விவாதமாக இருக்குது. அதனால் அவருடைய பர்சனல் விஷயம், அவருக்கு எது வாழ்க்கை அவருக்கு பிடிச்சிருக்கோ, எந்த வாழ்க்கை அவருக்கு அமைதியாக இருக்கோ அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எல்லாருக்கும் தகுதி இருக்குது. அதுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இது கிடையாது. ஆனால் ஒரு தமிழ்நாட்டின் ஒரு சாக்லேட் பாயா, செல்ல பிள்ளையா கடந்த இருபது வருஷமாக தமிழ் சினிமாவில் எந்த விதமான கிசிசுக்கோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஆளாகாத ஒரு நபர் வந்து இன்றைக்கி அவரை பார்த்த அந்த விஷயம் வந்து ஒரு ஒரு வருத்தமான விஷயமாக தான் தெரியுது.
ஆ Jayam Ravi வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஷோக்கு வந்தாருன்னா எல்லாரையும் சாமிங்காக எல்லாரையும் சீரப் பண்ணிட்டு அந்த ஜாலியாக இருக்கிற Jayam Ravi நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற Jayam Ravi நீங்கள் சொன்ன மாதிரியே ஏதோ ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் இதுவாக இருந்தார், டஃப்பாக இருந்தார். ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விமர்சனம் போனாலும் அவர் வந்து இந்த இடத்துக்கு தள்ளப்பட்டது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு இருக்குல்ல.
இல்லை, காரணம்னா ஒரு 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 கணவன் மனைவி காதலித்து திருமணம் பண்ணி பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க, ரெண்டு குழந்தைகள் இருக்குது. இன்னைக்கு மேடையிலையும் அந்த பையனை பற்றி தான் சொல்கிறாரு. நான் ஒரு ஸ்டெப் போட்டு காமிச்சேன், என் பையன் வந்து உனக்கு வயசாயிருச்சான்னு கேட்டான், அதனால் ரெண்டு நாள் ட்ரெயின் பண்ணிட்டு வந்து திருப்பி அந்த இதை போட்டு காமிச்சேன். அப்போ அந்த பையன் குழந்தை அந்த விஷயத்தில் ரொம்ப அஃபெக்ஷனான ஒரு நபர், அதை அதை பேசுகிறார். இப்போ பிரிகிறது ஒரு ஒரு சூழ்நிலை வர்றப்ப அது அவருக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்துருக்குங்கிறது தான் நம்ம அந்த இன்னைக்கு அவருடைய பழைய Jayam Ravi இல்லை, அவருடைய பேச்சிலையும் அவருடைய ஆட்டிடியூட்லேயும் பழம் பழைய Jayam Ravi இல்லை, அது நல்லாவே தெரியுது. இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு. அதை தொடர்ந்து அவர் தனியாக போயிட்டார். தனியாக போனாலும் இவ்வளோ நாள் இந்த வாழ்ந்த வாழ்க்கை, குழந்தைகள் மேல் உள்ள அந்த அஃபெக்ஷன்லாம் ஒரே நாள் எப்படி உங்களுக்கு மாறும், எப்படி மறக்க முடியும்? அதெல்லாம் வந்து அதனுடைய வெளிப்பாடு தான் எல்லாமே இன்னைக்கு.
அவர் இப்போ இங்கே தான் சென்னையில் தான் இருக்காரா இல்லை கோவாலே அங்கே ஸ்டே பண்ணிட்டாரா சார் அவர்?
இல்லை, அங்கேயும் சென்னையும் கோவா வந்து வந்து தான் போகிறார். சென்னை இன்னைக்கு போய் இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் பெரும்பாலான நாட்கள் கோவாவில் தான் இருக்கிறார்.
எனக்கு தெரிஞ்ச அவர் இன்னும் நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல் அடுத்தடுத்த திரைப்படங்கள்லாம் போகிறதன் மூலமாக அவருக்கு ஏற்பட்டிருக்க அந்த மன மன அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மள பார்க்க முடியுது. சினிமா மூலியமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது மூலமாக இதை அவர் அவாய்ட் பண்ணலாம்ல சார்? அது
இல்லை, அடுத்த ஒரு விஷயம்தான் இவரை மாற்றும். அடுத்த ஒரு வேலை, பரபரப்பான வேலைகள், அடுத்த ஒரு விஷயந்தான் மாற்றும். ஆனால் அது எந்த மாதிரி அவர் எடுத்துகிட்டு போக போகிறாருன்னு தெரில. இப்போ அவங்க என்னென்னா அவர் வேற ஒரு ட்ராக்ல போகிறேன்றார், நாங்கள் வந்து ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம், அந்த மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களில் அவர் போகிறாரு. இப்போ இதில் நாட்டம் இல்லாமல் போயிடுச்சாங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல. இப்போ அடுத்து நான் தொடர்ந்து ப படத்தை பற்றி அவர் பேசலை. இன்றைக்கி நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு பிரதருக்குங்கிற ஒரு டைட்டில் நான் தான் கொடுத்து சொன்னேன் அப்படிங்கிற அடுத்த ப்ராஜெக்ட்ஸை பற்றியோ அடுத்த ஃபியூச்சரை பற்றியோ ஃபியூச்சர் பற்றி பேசிட்டு அதை தான் சொல்கிறார். அடுத்து நான் ரெண்டு மூணு படம் கமிட் ஆகிருக்கேன், இந்தந்த படங்கள்லாம் பண்ண போகிறேன், உங்களுக்கு இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ட்ரீட்டாக இருக்கும், அந்த மாதிரி படத்தை பற்றியோ அதை அவருடைய கேரியரை பற்றி பேசாமல் இதை பற்றி தான் பேசுகிறார். அடுத்து நாங்கள் ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம், அப்படி இப்படின்னு அதை பற்றி தான் பேசியிருக்கிறார் அவர்.
ஏற்கனவே தனி ஒருவன் டூன்ற ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க. இந்த பர்சனல் பிரச்சனை ஒரு பக்கம் தூரமாக வச்சிருந்தாலும் அதை பற்றியும் பேசலை அப்படிங்கிறது போது நம்மளுக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது.
ஆமாம் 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 இல்லையா
ரவியை பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு வருத்தம் இருந்துச்சு.
இல்லை, அதை பார்த்தவங்களுக்கு நோட் பண்ணவங்களுக்கு நல்லா தெரியும். சில விஷயங்கள் நம்ம ஓப்பனாக பேச முடியாதனால சொல்கிறேன். அந்த மேடையில் அவருடைய விஷயம் எல்லாமே அவர் அவராக இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. ரவி பழைய ரவியா இல்லை இல்லாமல் இருக்கிறாருங்கிறதான் பெரிய வருத்தம். ஏன்னா இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு இருபது வருஷம் கடந்து வந்திருக்கிறார். எந்த விதமான கெட்ட பேரும் கிடையாது, எந்த விதமான அலிகேஷனும் கிடையாது, எந்த பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கும் போகாமல் இருந்த ஒரு நபர், பெருசாக போகாமல் இருந்த நபர் முதல் முறையாக ஸ்டேஜில் இப்படி இப்போ ஆள் ரொம்ப டல்லாக இருக்கிறாரு, ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற போது ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. ரெண்டாவது போகிறப்ப இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்னுடைய என்னுடைய பர்சனல் மேட்டரை பற்றி பேசாதீங்க, வாழ வாழ விடுங்கள் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் அவருடைய பர்சனல் விஷயம். அப்புறம் கடைசியாக சொன்னது தான் பத்திரிகை சந்திப்பில் கனிஷா பற்றி பேசுகிறாங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவங்க அவர் அறுநூறு பேர் மேற்பட்டவங்களை காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பெருசாக பேசுகிறாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு நம்ம பார்த்து நம்ம காலகட்டங்களில் சம காலகட்டங்களில் வளர்ந்த ஒரு நடிகர் இப்படி இருக்கிறாருங்கிற ஒரு வருத்தம் நமக்கு, இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாருங்கிற வருத்தம் இருக்குது.
ஆனால் அப்போ அவர் அப்போ நீ நீ பேசுனதுலேருந்து நான் வச்சு சொல்கிறேன், அவர் வந்து விவாகரத்தில் உறுதியாக இருக்கிறார் அப்படிங்கிறத அவர் வாயாலே சொல்லிட்டு போன மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஆமாம், அதில் உறுதியாக இருக்காரு. லீகலாக அவர் நோட்டீஸ் கொடுத்துட்டாரு, லீகலாக வந்து நீ கோர்ட்டுக்கு போயிடுச்சு, இல்லை கோர்ட்டு நீ அடுத்தடுத்த மூவ் எடுக்க போகுது, அதில் ஸ்ட்ராங்காக இருக்கார் அவர்.
இதுக்கு தள்ளப்பட்டதுக்கான காரணம் வந்து ஆர்த்தி தரப்புல இருந்து தான் இவர் சம்மந்தப்பட்ட கெனிஷா விஷயங்கள்லாம் லீக் பண்ணுறாங்களா, இல்லை வந்து நார்மலாகவே லீக் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, ஏதோ ஒரு தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய சோர்சஸ் தான் இது. நம்ம புலனாய்வு பண்ணிலாம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க தரப்புலேருந்து சில சோர்சஸில் கொடுக்குற செய்திகள் தான் வெளியில் வருது.
இப்படி பண்ணுறதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் திரும்பவும் சேராமல் இது வந்து மேலும் மேலும் பல பிரச்சனை தான் சார் ஏற்படுத்தும். அது
ஒரு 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 பிரிவுங்கிறது ஆளாளுக்கு மாறி மாறி ஒரு ஒரு கோபம், ஒரு வெறுப்பு வரத்தானே செய்யும். அந்த ஒரு கோபத்தில் அவங்க பண்ணுறாங்க, பண்ண கொடுக்குறாங்களோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
இதனால ரவியோடைய நேம் வந்து டேமேஜ் ஆகும். அப்படி இருக்கும்போது திரும்பவும் நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்வோம், எனக்கு அவர் மேலே லவ் இருக்குன்னு இவங்க ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும் இந்த மாதிரி இப்போ நடக்கும்போதோ ஒரு எப்படி அவர் சேருவார்? இன்னும் கோவம் தானே அவருக்கு அதிகமாகும்.
இல்லை, இது வந்து என்ன சார், இது ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம். அது அந்த நேரத்தில் நம்ம என்ன முடிவு எடுக்கிறோம், என்ன பேசுகிறோங்கிறதே தெரியாது. ஒரு விரக்தி, ஒரு ஏமாற்றம், என்ன சொல்கிறது, ஃப்யூச்சர் எல்லாம் சேர்ந்து ஒரு எமோஷனலாக வரும். அந்த எமோஷனலுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு எந்த மனிதனுக்கும் தெரியாது. ஒரு விரக்தி, ஒரு ஏமாற்றம், நம்ம வந்து தோத்துட்டோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம், எல்லாம் சேர்ந்து ஒரு எமோஷனல் வரும்ல. அந்த எமோஷனில் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறது எவ்வளோ பெரிய பக்குவமான ஆளுங்கும் அந்த இடத்துல தெரியாது. மாறி மாறி ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம். அந்த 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 எமோஷனல் தான் ரொம்ப மோசமான எமோஷனல். அந்த எமோஷனலில் இப்போ இருக்கார் ரவி.
ஒருவேளை அவங்க பசங்களுக்காக வந்து அவர் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பசங்க
இல்லை, முதல்ல சில விஷயங்கள்லேருந்து அவர் ரெக்கவரி ஆகணும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓவராலாக பார்க்குறப்ப அதுலேருந்து ரெக்கவரி ஆகி அவர் கொஞ்சம் நார்மலுக்கு வந்த பிறகு தான் இதை பற்றின யோசனையே அவருக்கு வரும். இப்போ முழுக்க முழுக்க ஒரு கோபம், ஒரு விரக்தி, அந்த மாதிரியான மனநிலையில் இருக்கார் அவர்.
கெனிஷா ஒரு வேளை அவருடைய லைஃப்ல இருந்து போனால் கண்டிப்பாக அவர் திரும்ப ஃபேமிலி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மைதானா?
இல்லை, கெனிஷா கூட நாங்கள் நட்பாக தானே இருக்குங்கிற மாதிரி தானே சொல்கிறார். இப்போ அவர் சொன்ன விஷயத்தை வச்சு பார்க்குறப்ப எங்கள் எனக்கும் அவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, நாங்கள் நண்பர்களாக இருக்கோம், சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம், பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற ஓவரால் அப்படி தானே சொல்கிறார் அவர்.
ஏன்னா நட்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது, அப்புறம் பிஸ்னஸ், இது மாதிரிலாம் இன்றைக்கி ரொம்ப கேஷுவலாக போயிடுச்சு. எல்லா இடத்துலையும் எல்லாருமே இருக்கிறாங்க. பட் ஆனால் அப்போ இவர் டார்கெட் செய்யப்படுகிறாரா கெனிஷாவை வைத்து அப்படின்னு நமக்கு எடுத்துக்கலாமா?
டார்கெட் செய்யப்படுகிறாருன்னா அப்படித்தானே தெரியுது.
ம்.
ஏதோ ஒரு விஷயத்துக்காக டார்கெட் செய்யப்படுறாங்கிற மாதிரி தான் தெரியுது.
இது அவருடைய கரியர் எந்த அளவுக்கு சினிமா கரியரை ஆட்டி பார்க்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக பெரிய பாதிப்பை கொண்டு வந்து விட்டுரும். ரவியினுடைய சினிமா கேரியருக்கு இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு, இப்போ உள்ள ஒரு கண்டிஷனுக்கு அடுத்தடுத்து அவருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுரும். அது ஆனால் அவருக்கு தெரியாது. கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு தன்னை தன்னை தன்னே முதல்ல உணர்ந்துக்கிற முடியாது அந்த ஒரு பொசிஷனில். அப்படிங்கும்போது அந்த கேரியர் பற்றி நமக்கு தெரியாது எப்படி வரப்போகுது அப்படின்னு. இது வந்து முழுவதுமாக அவர் ரெக்கவரி ஆகி நார்மல் கண்டிஷனுக்கு வந்தால் தான் அதை வந்து அவர் பண்ண முடியும்.
ஏன்னா ஒரு சில நடிகர்கள்லாம் இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டி கடைசி வரைக்கும் ஃபீல்ட் அவுட் ஆன விஷயங்கள்லாம் இருக்குது. ரவி பற்றி தொடர்ந்து பேசுகிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, ரவி வந்துருங்க, உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஃபேன்ஸ் இருக்காங்க, உங்களுக்குன்னு ஒரு நல்ல நேம் இருக்குது, உங்களுடைய ஃபுல் மைண்ட் செட்டை நீங்கள் சினிமாவில் கொண்டு வந்து தொடர்ந்து ஒரு மூணு நாலு படம் பண்ணீங்கன்னா அதை கடந்து போயிடலான்றாங்க. உண்மை தானே?
கண்டிப்பாக இது சினிமா மட்டும் கிடையாது, எல்லாமே நமக்கு ஒரு பாதிப்பு ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம மீள்றதுக்கு என்ன செய்கிறோம்? ஒருத்தவங்க ஒருத்தவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, டிவோஷனலாக அந்த மாதிரியான விஷயங்கள் ஸ்பிரிச்சுவலாக போயிடுவாங்க. சில பேர் அவங்க இருக்கக்கூடிய தொழிலவே வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. எல்லா காயத்துக்குமே வந்து மருந்து வந்து காலம்தான். அந்த காலத்தை நம்ம தான் உருவாக்கணும். அந்த காலத்தை எப்படி பயன்படுத்தணும்னு நம்ம முடிவு பண்ணணும். ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு, அந்த காயத்துக்கு மேலே மேலே அந்த நம்மளுடைய இந்த வடு மறைகிற மாதிரியான விஷயங்கள் நம்ம நடந்தால் தான் அந்த காயம் மறையும். நீங்கள் அதுவே போட்டு தோண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அது மேலும் மேலும் அது புண்ணாக தான் ஆகும். அப்போ ஒரு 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 பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு, ஒரு வலி ஏற்பட்டிருக்கு, குடும்பத்துக்குள்ள ஒரு மறக்க முடியாது. மனைவி மனைவி கூட அந்த வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கை பதினஞ்சு வருஷத்துல வாழ்க்கையை மறக்க முடியாது, குழந்தைகளை மறக்க முடியாது, ஒரு கில்ட்டி ஃபீல்னஸ்ஸு, அடுத்து என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு குழப்பம், இது எல்லாம் சேர்ந்து வரும். இதை மாற்றுறதுக்கு என்னென்னா நம்மளுடைய மைண்டை சிந்திக்க விடாமல் ஃபுல்லாக பிஸியாக வச்சுட்டாங்களே போதும். டக்கு டக்குன்னு ஒரு மூணு நாலு படம் பண்ணி அதில் shooting, dubbing, editing, night and day அதில் ஃபாஸ்ட்டாக இருந்தாருனாலே அது போயிடும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு அவர் அந்த மாதிரி சொல்லலையே. படத்தை பற்றியே பெருசாக பிரதர் படத்தை பற்றி தான் சொன்னார். அப்புறம் அடுத்தடுத்த படத்தை அப்டேட் பற்றி பேசலை. இவர் வேற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டார், ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு அந்த மாதிரியான தாட்டுக்கு போயிட்டார். அதெல்லாம் பார்க்குறப்ப வருத்தமாக தானே இருக்குது.
ரவி சாருடைய ஃபாதர் வந்து இவரை கொண்டு வரத்துக்கு பெரிய அளவில் இவங்க கஷ்டப்பட்டாங்கன்றது உண்மை. அவங்க ஃபேமிலி இவரை அவ்வளோ சீக்கிரத்தில் அப்படி விட மாட்டாங்கல்ல சார் ரவி சாருடைய ஃபேமிலி.
இல்லை, கண்டிப்பாக விட மாட்டாங்க. அவங்களுக்கு அதுக்கு ரெக்கவரி ஆகிறதுக்கு, அவரை ரெக்கவரி பண்ணுறதுக்கு முயற்சிகள் பண்ணுவாங்க. ஒரு சென்டிமெண்ட்டான நபர் தான் ரவி. அப்படிங்கும் போது காலம் தான் அதுக்கு முடிவு சொல்லும்.
இப்போ ரவி சாரை திரும்பவும் அவங்க அவங்க ஃபாதரை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடுன்றாங்களே, உண்மை தானே?
கொண்டு வந்துட்டான்னா அவர் வரணும்ல முதல்ல. அவர் சின்ன பையன் கிடையாது இல்லையா? அவருக்கு மெச்சூர்ட் இருக்குது, அவரும் சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டான நபராக இருக்கிறதுனால அவங்க அம்மாவோ முக்கியமாக அவங்க குடும்பத்தில் இருக்க ஆட்கள் யாராவது ஒரு ரொம்ப சென்டிமெண்டான ஆட்கள் பேசி அவரை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு நான் இந்த பேசின உடனே கெனிஷா பற்றி யாருமே பெருசாக பேசலை. ஆக்சுவலாக ஒரு சில சேனல்கள் தான் பேசிட்டு இருந்தது. என்னோட மைண்ட் செட் என்ன, இவரே பேச வச்சுட்டாரோ அப்படிங்கிறது தான் தெரியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதை நீங்கள் அந்த இன்றைக்கி அந்த ரவி வந்து இன்றைக்கி அந்த கேள்வியை கேள்விக்கு பதில் சொல்லிருக்க கூடாது, கடந்து போயிருக்கலாம்.
இல்லை, நீங்கள் பார்த்தீங்களா, கெனிஷா பற்றி யாரும் பெருசாக கேட்கல, இவர் தான் ஆரம்பிச்சார்.
ம்
அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
பர்சனலை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு கனிஷா பற்றி தப்பு தப்பாக பேசாதீங்க. இவர் தான் அந்த பேரவே ஓப்பன் பண்ணுறாரு. இது வரைக்கும் ஊடகங்கள்லாம் அந்த பேரை மறைமுகமாக அப்படி இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த பேரை ஓப்பன் பண்ணிட்டாரு. அந்த விஷயத்தை இவர் தான் ஓப்பன் பண்ணுறாரு. இதை இந்த விஷயத்தை அவர் கடந்து போயிருக்கணும், சொல்லி பதில் சொல்லாமல் இருந்திருக்கலாம். இருந்தால் அப்படி கிசு கிசுவாக அது போயிருக்கும். இவர் தான் அதை ஓப்பன் பண்ணுறாரு. அது ஒரு தப்பான விஷயமா போச்சு இன்னைக்கு.
இது ஆர்த்தி தரப்புக்கு பெரிய அட்வான்டேஜாக மாறிடும்ல சார். பார்த்தீங்களா, நாங்கள் சொன்னோம் இன்னைக்கு யார் மேலே தப்பு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அட்வான்டேஜாக போகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இதாக எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டு அவங்க இதை பற்றின இதை பற்றின விஷயங்களும் அவங்க திருப்பி கோர்ட்டுக்கிட்டு போகிறப்பெல்லாம் அதையும் சொல்ல ஆரம்பிப்பாங்க.
இது அவங்க கவுண்டராக ஃபைல் பண்ணும்போது இவருக்கு பெரிய மைனஸ் அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அவங்க கோட் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய பாதிப்பு இருக்குது கண்டிப்பாக.
அப்போ இப்போ போகிற நிலைமையை பார்த்தா ரெண்டு தரப்பும் சமாதானம் மாதிரியே தெரியும்.
இல்லை, அது ரொம்ப வருத்தமான விஷயமா தான் இருக்குது. சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரியான பொசிஷனில் இவர் ஒரு கட்டுத்தறி, என்ன சொல்கிறது, ஒரு தன்னை மீறி போயிட்டு இருக்கிறாருங்கிற மாதிரி தான் தெரியுது பார்க்குறப்ப.
ஏன்னா நீங்கள் லாஸ்ட் டைம் நம்ம இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க சார், ரெண்டு ஃபேமிலியை பேசி கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வரும்னு நீங்கள் கொஞ்சம் ஹோப்ஃபுல்லாக சொன்னீங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
காலம் தான் சார் முடிவு பண்ணும். காலம் காலம்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். அது ஆறாருக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்கலாம். காலம் தான் எல்லாத்தையுமே ஆற்றும், காலம் தான் எல்லாத்தையும் கடத்தி கொண்டு போகும், காலம் தான் எல்லாத்தையும் மறக்க வைக்கும், எல்லாத்தையும் சேர்க்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு காலத்திற்காக எல்லா ரவி அவருடைய குடும்பம் எல்லாம் காத்திருக்க மாதிரி நம்மளும் காத்திருப்போம்.
ரவி சார் சொன்னார், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. நீங்கள் ரவி சாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது சார். அவரும் இன்னைக்கு ஒரு சினிமாவில்
நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உள்ள நடிகர்களை பார்த்துருப்பீங்க, அதை வச்சு.
நல்ல நடிகர், உங்களுக்குன்னு ஒரு பெரிய ரசிகர்கள் இருக்காங்க, உங்களுக்கு ஒரு கேரியர் இருக்குது, ஃப்யூச்சர் இருக்குது, நீங்கள் எல்லாத்தையும் எல்லா விஷயமும் தெரிஞ்ச நபர். அதனால் கொஞ்சம் யோசித்து சில முடிவுகளை எடுங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், சீக்கிரமாக எனக்கு தெரிஞ்சு வந்து எனக்கும் ரவினா ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவரை. ஸோ அவர் அவர் மனசில் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பக்கத்துலேருந்து பார்த்தா தான் நம்மளுக்கு அவருக்கும் தெரியும். ஸோ இதுலேருந்து எல்லாமே வெளில வந்துட்டு பழைய ரவியாக வரணும் அப்படிங்கிறத நம்மளுக்கும் ஆசை. நன்றி சார்.
நன்றி.